நியூயோர்க்கின் புரூக்ளின் உள்ள மெட்ரோபாலிட்டன் தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ, அவரின் மனைவி சிலியா புளோரோஸ் நேற்றிரவு 10:30க்கு நியூயோர்க்கின் மன்ஹாட்டனில் உள்ள பெடரல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் அவர்கள் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட சந்தர்ப்பத்தில் வெனிசுவேலா ஜனாதிபதியை ஆதரித்தும் எதிர்த்தும் தமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய நூற்றுக்கணக்கான மக்கள் நீதிமன்றத்திற்கு அருகில் கூடியிருந்தனர். விசாரணைகளின் போது ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவும் அவரது மனைவியும் சிறைச்சாலை சீருடையை அணிந்திருந்ததாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மன்ஹட்டன் நீதிமன்றத்தின் நீதிபதியான 92 வயதான அல்விஸ் ஹெலஸ்டீன் காணப்பட்டார். விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்ச் சார்பாக ஆஜரான சட்டத்தரணி பாரி ரோயல் பொல்லாக் இம்முறை ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியின் சார்பில் ஆஜரானார். நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட வெனிசுவேலா ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவியிடம் அவர்களின் அடையாளங்களை உறுதிப்படுத்துமாறு நீதிபதி கேட்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன்போது மதுரோ தான் வெனிசுவேலா குடியரசின் ஜனாதிபதி எனவும் கடந்த 3ஆம் தேதி தனது வீட்டிலிருந்து கடத்தப்பட்டதாகவும் கூறியுள்ளார். தாம் நிரபராதி எனவும் அவர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள், பயங்கரவாதம், ஆயுத கடத்தல் தொடர்பான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் தான் நிராகரிப்பதாகவும் மதுரோ வலியுறுத்தினார். வெனிசுவேலாவின் முதற் பெண்மணி சீலியா புளோரஸும் தனக்கு எதிரான போதைப்பொருள் கடத்தல், ஆயுத குற்றச்சாட்டுகளில் குற்றமற்றவர் எனவும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் வெனிசுவேலா ஜனாதிபதியோ அல்லது மனைவியோ பிணை மனுக்களை தாக்கல் செய்யவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரு தரப்பினரும் தங்கள் வாதங்களை முன்வைத்த பின்னர் 92 வயதான மாவட்ட நீதிபதி அல்விஸ் கெல்லர்ஸ்டீன் இந்த வழக்கை மார்ச் மாதம் 17ஆம் தேதியன்று மீண்டும் விசாரிப்பதற்கு உத்தரவிட்டார். இதேவேளை 40 நிமிட விசாரணையின் நிறைவில் நீதிமன்ற வளாகத்தில் இருந்த ஒருவர் ஸ்பானிய மொழியில் நிக்கோலஸ் மதுரோவை தூற்றியதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ தான் கடத்தப்பட்ட ஜனாதிபதி எனவும் தற்போது போர் கைதி எனவும் பதிலளித்துள்ளார். இதேவேளை நிக்கோலஸ் மதுரோ போன்றவர்களை கைது செய்ய அமெரிக்காவிற்கு முழுமையான சட்டப்பூர்வ உரிமை உள்ளது என பிரதி சட்டமா அதிபர் டாட் பிளஞ்ச் தெரிவிக்கின்றார். அமெரிக்கா ஒரு நாட்டின் மீது படை எடுக்கவில்லை எனவும் ஜனவரி 3ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை எந்த சர்வதேச சட்டத்தையும் மீறவில்லை எனவும் அவர் வலியுறுத்தினார்.
அன்று நடந்தது கடுமையான குற்றங்களுக்காக அமெரிக்காவில் தேடப்படும் 2 பேரை கைது செய்ததாக அமெரிக்க பிரதி சட்டமா அதிபர் டாட் பிளஞ்ச் தெரிவிக்கின்றார். இதனிடையே அமெரிக்க பிரதிநிதிகள் சபையின் சபாநாயகர் மைக் ஜோன்சன் நிக்கோலஸ் மதுரோ ஒரு நாட்டின் உண்மையான தலைவர் அல்ல என தெரிவித்துள்ளார். ஒரு நாட்டின் வேடமணிந்த குற்றவியல் அமைப்பால் மதுரோ நிர்வகிக்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். வெனிசுவேலாவில் இப்போது என்ன நடக்கின்றது? வெனிசுவேலாவின் இடைக்கால ஜனாதிபதியாக டெல்சி ரோட்ரிகஸ் இன்று காலை பதவியேற்றுள்ளார். வெனிசுவேலா தேசிய சட்டமன்ற தலைவர் மற்றும் அவரது சகோதரர் ஜார்ஜ் ரோட்ரிக்ஸ் முன்னிலையில் அவர் பதவியேற்றதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 56 வயதான டெல்சி ரோட்ரிக்ஸ் 2018 முதல் வெனிசுவேலாவின் துணை ஜனாதிபதியாக பதவி வகிக்கின்றார். தற்போதைய எரிபொருள் அமைச்சராகவும் முன்னாள் நிதி வெளிவிவகார அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற சில மணி நேரங்களுக்கு பின்னர் தலைநகர் கராகஸில் உள்ள ஜனாதிபதி மாளிகை அருகே துப்பாக்கிச் சூட்டு சத்தங்கள் கேட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடையாளம் தெரியாத ட்ரோன்களும் தலைநகரின் மீது பறப்பதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. நேரில் கண்டவர்கள் வானத்தில் சிவப்பு விளக்குகளை கண்டதாகவும் தாக்குதல்கள் ரேசர் போன்று காணப்பட்டதாகவும் தெரிவித்தனர். இருப்பினும் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக வெனிசுவேலா அரசாங்கத்துடன் தொடர்புடைய தரப்பினர் கூறுகின்றனர். ஐக்கிய நாடுகள் சபையின் விசேட கலந்துரையாடல். வெனிசுவேலா மீதான அமெரிக்க நடவடிக்கை தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவை அவசர கூட்டம் ஒன்றை நடாத்தியிருந்தது. தாக்குதல்கள் நடந்த நாளில் கொலம்பியாவின் ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ, வெனிசுவேலா வெளிவிவகார அமைச்சர் இவான் கில் ஆகியோர் அவசர கூட்டத்தை கோரியிருந்தனர். குறித்த கலந்துரையாடலின் போது வெனிசுவேலாவில் இடம்பெற்ற அமெரிக்க நடவடிக்கைகள் சர்வதேச சட்டத்தை மீறுவதாகவும் சீனாவும் ரஷ்யாவும் தெரிவித்தன. சர்வதேச சட்டம் இறையாண்மையினை மீறி மேற்கொள்ளப்பட்ட அமெரிக்க நடவடிக்கை ஒரு படையெடுப்பாக கருதப்படுவதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர். இருப்பினும் இதற்கு பதிலளித்த அமெரிக்கா தனது நடவடிக்கைகள் நியாயமானவை என கூறியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டேரஸ் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பதுடன் வெனிசுவேலாவில் அமெரிக்க படைகள் எடுத்த நடவடிக்கைகளின் போது சர்வதேச சட்டம் கௌரவத்தினை இழந்துள்ளமைக்காக கவலையை வெளிப்படுத்துவதாக அவரது அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பினை பேணுவதற்கு சர்வதேச சட்டம் அடிப்படையான விடயம் என அவரது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெனிசுவேலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அவரது மனைவி சிலியா புளோரஸ் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து ஏற்படக்கூடிய விளைவுகள் தொடர்பிலும் பொதுச் செயலாளர் குட்டேரஸ் மிகுந்த கவனம் செலுத்தியுள்ளார். நாட்டில் ஸ்திரத்தன்மையை மேலும் அதிகரிப்பது மற்றும் அது பிராந்தியத்தில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் தொடர்பில் தான் கவலையடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் கூறினார். மேலும் வெனிசுவேலா பல தசாப்தங்களாக உள்நாட்டின் உறுதியற்ற தன்மை, சமூக மற்றும் பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாகவும் அவர் கூறினார். வெனிசுவேலாவில் ஜனநாயகம் பலவீனமடைந்துள்ளதாகவும் அவரது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சூழலில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு கடும் எச்சரிக்கையினை விடுத்துள்ளார். ஈரானில் இடம்பெற்று வரும் போராட்டங்களின் போது சாத்வீக போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி அச்சுறுத்தியுள்ளார். நிலைமை தொடர்பில் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் எந்த நேரத்திலும் செயற்படுவதற்கு அமெரிக்க படைகள் தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். ஈரானில் இடம்பெற்ற போராட்டங்களில் இதுவரை 17 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே 2025ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசை வென்றிருக்க வேண்டும் என நோபல் பரிசு வென்ற மரியா கொரினா மச்சாடோ தெரிவிக்கின்றார். வெனிசுவேலா மக்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி மேற்கொண்டு வரும் சேவைக்காக தான் பெற்ற நோபல் பரிசை ட்ரம்புக்கு அர்ப்பணிப்பதாகவும் அவர் கூறினார்.